2025ஐ விடை கொடுத்து 2026ஐ உலகமே வரவேற்றது. எப்படி வரவேற்றது? ஜினா என்ற விபச்சாரத்தால், மது என்ற ஆடம்பரத்தால், அழிச்சாட்டியத்தால், சூதாட்டம் என்ற பெயரிலே ஆண்கள் பெண்கள் என்று இன்ப களியாட்டங்கள். பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், இந்த அரபுலகத்திலே நான் வரும் பொழுது மதுவும் மாதுவும் சூதுவும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அழிச்சாட்டியங்களையும் நான் இந்த மக்காவிலே பிறந்து இந்த மக்காவிலும் மதீனாவிலும் இந்த உலகத்திலிருந்து அழித்து ஒழித்து விட்டேன். ஆனால் இது மீண்டும் மது அழிச்சாட்டியங்கள் எல்லாம் மீண்டும் கியாமத்துக்கு முன்பதாக வராமல் இந்த உலகம் அழியாது அப்படின்னு சொன்னாங்க. லா தகூமு ஸாஅ, உலகம் என்பது இந்த மாதிரி நிலை ஏற்படாத வராது. எப்படி நான் எந்த மதுவை ஒழித்தேனோ அந்த மது மீண்டும் இஸ்லாமியர்களிலே குடிகொள்ளும். எந்த விபச்சாரத்தை நான் அழித்து ஒழித்தேனோ அந்த விபச்சாரம் முஸ்லிம்களே செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த சூதாட்டம், களியாட்டங்கள், ஆடல் பாடல்கள் இது போன்ற எதுவெல்லாம் நான் அழித்து இந்த அரபுலகத்திலே ஒழித்தேனோ அது மீண்டும் இஸ்லாமிய சமூகத்தில் வராமல் இருக்காது, அதாவது கியாமத்து நாள் வராது என்று சொன்னார்கள். என்று சொன்னால் இதுவெல்லாம் இன்னைக்கு கியாமத்தினுடைய அடையாளங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதுக்கு முன்னாடி நாட்களை துவங்க வேண்டும், வாரத்தை துவங்க வேண்டும், மாதத்தை துவங்க வேண்டும், தவறல்ல. மாதத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாட்களை துவங்க வேண்டுமா? மன் கரஅ சூரத்துல் யாசின் ஃபீ சத்ரின் நஹாரி குதியத் ஹவாஇஜுஹு. ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு கல்புல் குர்ஆன் யாசீனை கொண்டு அந்த நாளை துவங்குங்கள், அல்லாஹ் அந்த நாளை உங்களுக்கு பாதுகாப்பானதாக ஆக்கி வைப்பான். வாரத்தை துவங்க வேண்டுமா? சூரத்துல் கஹ்ஃபை ஓதுங்கள் வெள்ளிக்கிழமை அன்று. வெள்ளிக்கிழமை அன்று சூரத்துல் கஹ்ஃபை யார் ஓதுவார்களோ ஒரு வாரம் வரை, அடுத்த வார வெள்ளிக்கிழமை வரைக்கும் மன உளைச்சல் இல்லாமல், விபத்துகள் இல்லாமல், உங்களுக்கு மன சங்கடங்கள் இல்லாமல் அல்லாஹ் ஒளிமயமான வாரத்தை அல்லாஹ் ஆக்குவான். அப்போ வாரத்தை துவங்கும் பொழுது வெள்ளிக்கிழமை அன்று சூரத்துல் கஹ்ஃபை ஓதி துவங்குங்கள். ஒரு நாளை துவங்கும் பொழுது யாசீனை ஓதி துவங்குங்கள். ஒரு மாதத்தை துவங்கும் பொழுது பிறை பார்த்தால் அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் யும்னி வல் ஈமானி வ சலாமத்தி வல் இஸ்லாமி, இறைவா பார்க்கப்பட்ட இந்த பிறை நாங்கள் எதிர்கொள்ளக்கூடிய இந்த மாதத்தை எங்களுக்கு சலாமத்தானதாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் இந்த மாதத்தை எங்களுக்கு சிறப்பானதாக ஆக்கி வைப்பாயாக, மன உளைச்சல் இல்லாத மாதமாக ஆக்கி வைப்பாயாக என்று ஒரு மாதத்தை, ஒரு நாளை, ஒரு வாரத்தை துவங்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இறை தியானத்தை கொண்டு, துவாவை கொண்டு துவங்க சொன்னார்கள். இப்படியெல்லாம் வழிகாட்டப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய சமூகம் தான் இன்று புத்தாண்டு என்ற பெயரிலே 2025 டிசம்பர் இரவு 11:59 இருந்து அந்த 60 வினாடிகள், ஒரு நிமிடம் இருக்கிறது அல்லவா, அந்த ஒரு நிமிடத்திற்கு மட்டும் பல பில்லியன்கள் செலவு செய்யக்கூடிய அழிச்சாட்டியங்கள் உலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த ஒரு வினாடியை அதை கழிப்பதற்கு, ஆடம்பரத்திற்கு கழிப்பதற்கு பல மில்லியன் பில்லியன் ரூபாய்கள் எல்லாம் செலவு செய்யப்படுகிறது. அமெரிக்கா, நியூயார்க், வாஷிங்டன் எல்லாம் பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டால் அது அவர்களுடைய கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரம், அதை நாம் ஏன் என்று கேட்கப் போவதில்லை. ஆனால் அமெரிக்கா, லண்டன், பிரான்ஸ் போன்ற மேற்கத்திய நாடுகள் மில்லியன் செலவு செய்யக்கூடிய, பில்லியன் கணக்கான செலவு செய்யக்கூடிய அந்த ஒரு 60 செகண்ட், ஒரு நிமிடம், அதையும் தாண்டி இந்த ஆண்டு இந்த ஆண்டு துபாய், எந்த துபாய்? அரபு நாடு, ஜோர்டான், லெபனான், சிரியா. பெருமானார் அவர்களை என்னுடைய அந்த மேராஜுடைய பயணத்தை பற்றி நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறேன். ஒரு கிறிஸ்தவர் ஆண்டனி என்பவர் பெருமானாருடைய அந்த மேராஜுடைய பயணத்தை சர்ச் பண்ணி PhD பண்ணியிருக்கிறார், டாக்டரேட். அவர் இஸ்லாமியர் அல்ல, அவர் பேரு, அவர் ஒரு கிறிஸ்தவர். ஒரு கிறிஸ்தவர் PhD பண்ணியிருக்கிறார். நபிகள் நாயகம் from Makkah to Baitul Muqaddas 1800 kilometres. பெருமானார் அவர்கள் சிரியா, ஜோர்டான், லெபனான் இந்த வழியாக இந்த அரபு தேசம் என்று சொல்லக்கூடிய வளங்கள் கொளித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வளங்களை எல்லாம் பெற்று அழிச்சாட்டியங்கள் செய்து கொண்டிருக்கின்றானே, இதுவெல்லாம் அவனுக்கு எப்படி அந்த வளங்கள் வந்தது? மாநபி அவர்கள் மேராஜ் என்ற இந்த பயணத்தை மேற்கொண்டதின் காரணமாக வந்ததுன்னு அவர் சொல்றார். குர்ஆன் அப்படிதான் சொல்லுது. மேராஜுடைய பயணத்தை அஸ்ராபி அபுதிஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா ஃப்ரம் மக்கா டு பைத்துல் முகத்தஸ் அல்லதி பாரக்னா அவுலகு, எந்த இதெல்லாம் வந்து பரக்கச் செய்யப்பட்ட வளமாக நாம் ஆக்கினோன்ற அல்லாஹ். நபிகள் நாயகத்தை மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் அழைத்து சென்றோம் இல்ல, இந்த ரூட்டு ஃபுல்லா 1800 கிலோமீட்டர்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த ரூட்டுகள், இந்த வழி இருக்கு பாத்தீங்களா, இதையெல்லாம் நான் பரக்கத்தானதாக ஆக்கி வச்சேன்றான். அதுதான் இன்னைக்கு வந்து அபுதாபி, ஜோர்டான், சிரியா வளமிக்க நாடுகள். அல்லாஹ் பெருமானார் அவர்கள் செய்த இந்த மேராஜ் பயணம், தொழுகை என்ற அந்த கடமையை இந்த சமூகத்திற்கு கொடுப்பதற்காக அல்லாஹ்வை சந்திக்க சென்ற மாணவி அவர்களை கூப்பிட்டு சென்ற தொழுகைக்காக, தொழுகை கடமையாக்கப்படுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த சஃபர், அந்த பயணம், அந்த பயணத்தினுடைய தூரங்கள், அந்த பயணத்தை எந்த ஊரிலெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரும் ஜிப்ராயிலும் செல்கிறார்களோ அங்கெல்லாம் வளமாக அல்லாஹ் ஆக்கி வைச்சான். அந்த வளத்தை பெற்றுக்கொண்டுதான் இன்னைக்கு அரபு நாடு Dubai will host 48 firework displays in Burj Khalifa அப்படின்றான். புர்ஜ் கலீஃபால அமெரிக்கா நியூயார்க்கில் கொண்டாடப்பட்ட மில்லியன் பில்லியன் பணத்தை விட புர்ஜ் கலீஃபாவிலே துபாயிலே நியூ இயர் செலிப்ரேஷன் செய்யப்பட்டிருக்கிறது. ரியாதிலே பல லட்ச மில்லியன்கள் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. எதுல இருந்து? டிசம்பர் 31 11:59 இருந்து 12 ஆகிறதுக்கு ஒரு நிமிஷம் 60 வினாடிகள், 60 வினாடிகள் இன்ப களியாட்டங்களில் மூழ்குவதற்காக எந்த இன்ப களியாட்டங்களையும் ஜினாக்களையும் ஃபனாக்களையும் பெருமானார் அவர்கள் அழித்து ஒழித்தார்களோ, ஒரு நிமிடம் மட்டும் இன்னைக்கு அரபு உலகம் அந்த ஒரு நிமிடத்திற்காக பல மில்லியன் செலவு செய்திருக்கின்றான் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கே சொன்னாங்க, ரியாத் அதற்காக நான் துஆ செய்ய மாட்டேன், ஏனென்றால் அங்கேதான் அழிச்சாட்டியங்கள் அதிகமாக நடைபெறும் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி வழிகாட்டப்பட்ட சமூகம் கூட தரிகட்ட அந்த சமூகமாக மாறிக்கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இவ்வாறா ஒரு காலத்தை வரவேற்பது விபச்சாரத்தை கொண்டும் அழிச்சாட்டியங்களை கொண்டும் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். அவலா யரவுன அன்னகும் யுஃப்தனூன ஃபீ குல்லி ஆமிம் மர்ரத்தைன். அழிச்சாட்டியங்கள் அதிகமாகிவிட்டால் வருடத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ உலகத்தில் மிகப்பெரிய பூகம்பத்தையோ ஒரு சோதனையை நான் ஏற்படுத்துவேன், அதை கொண்டு நீ சிந்தித்து பார் அப்படின்றான் அல்லாஹ். அவலா யரவுன அன்னகும் யுஃப்தனூன ஃபீ குல்லி ஆமிம் மர்ரத்தன் அவ் மர்ரத்தைன். Per year one time or two time ஒரு சுனாமியோ ஒரு பூகம்பமோ இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அழிச்சாட்டியங்கள் அதிகமாகிவிட்டால் நான் செய்து காட்டுவேன், அதை கொண்டு நீ புரிந்து கொள்ள வேண்டாமா அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இரவு முழுக்க தேள் கடித்து கடுமையான விஷம் ஏறிய ஒரு நபித்தோழர் ஃபஜருடைய தொழுகைக்கு அல்லாஹுடைய தூதரை சந்திக்க வருகிறார். யா ரசூலல்லாஹ், இரவு முழுக்க தூக்கம் இல்லை, தேள் கொட்டிவிட்டது, கடும் எனக்கு வலி ரணமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது என்று சொன்னார். உடனே அல்லாஹுடைய தூதர் அவர்கள், இரவில் படுக்கும் பொழுது நான் சொல்லிக் கொடுத்த துவாவை நீ ஓதவில்லையா என்று கேட்டார்கள். அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் குல்லி ஷர்ரிமா ஹலக், இதை நீ ஓதவில்லையா? இரவிலெல்லாம் அந்த காலகட்டத்தில் நம்முடைய முன்னோர்கள் வீட்டில் சுபஹானல்லாஹ் 33, அல்ஹம்துலில்லாஹ் 33, அல்லாஹு அக்பர் 34 ஓதி ஷிஃப் என்று ஊதி உடம்பெல்லாம் தடவுவார்கள். இது நபிகள் நாயகம் அவர்கள் கற்றுக் கொடுத்தது. உடல் வலி இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு பெருமானார் அவர்கள் கற்றுக் கொடுத்த தஸ்பீஹே ஃபாத்திஹா. இதுவெல்லாம் ஏதோ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய ஆமாத்தா ஆமாஜரத்து எங்க அம்மா அப்படிதான் ஓதி படுப்பாங்க, எங்க நானிமா தாதிமா படிமா அப்படிதான் படுப்பாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதுவெல்லாம் ஏதோ அந்த காலத்துல நடைபெற்ற வரலாறாக மாற்றப்பட்டு இன்னைக்கு தூங்கும் பொழுதே மொபைல் போன்ல ஆங்கிரி பேர்டு விளையாடிக்கிட்டே தான் தூங்குறான். காலையில எந்திரிக்கும் பொழுதும் பல்லை தேய்க்கின்றானோ இல்லையோ செல்லை தேய்க்கக்கூடிய ஒரு காலமாக மாறிவிட்டது. அப்போ உலகத்துல நாகரீகம் என்ற பெயரிலே இன்னைக்கு அழிச்சாட்டியங்கள் எதுவெல்லாம் அல்லாஹ் ரசூல் சாபத்துக்குரியது, அதை கொண்டு நீ துவங்காதே, அதை கொண்டு உனக்கு மிகப்பெரிய வேதனை வரும் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அந்த அல்லாஹ்வுடைய அரிச்சாட்டியங்களை நோக்கித்தானே நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஒருவர் வந்தார், யா ரசூலல்லாஹ், ஒட்டகத்தில் சென்று கொண்டிருந்தேன், ஒரு பெரிய ஆக்சிடென்ட், கை கால்லாம் எனக்கு பிராக்சர் ஆகி போச்சு. ரசூலுல்லாஹ் இடத்துல வந்து சொல்றார், யா ரசூலல்லாஹ் எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. பெருமானார் அவர்கள் கேட்டார்கள், ஏன் காலையில் ஆயத்துல் குர்சி ஓதவில்லையா என்று கேட்டார்கள். ஆயத்துல் குர்சி ஓதலையா? யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஒவ்வொரு நாள் காலை பொழுதும் ஒவ்வொரு வக்து தொழுகைக்கு பிறகும் ஆயத்துல் குர்சியை ஓதினேன், ஓதுவேன். ஆனால் அல்லாஹ் என்னுடைய அந்த விபத்து அன்று அந்த ஆயத்துல் குர்சியை ஓதுவதை நான் மறந்துவிட்டேன் அப்படின்னு சொன்னார். இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு நமக்கு சங்கடங்கள் கஷ்டங்கள் வரும் பொழுது நாயகம் அவர்கள் நான் கற்றுக் கொடுத்த இந்த துவாவை ஓதவில்லையா என்று கேட்டால் அதன் மூலமாக என்ன அர்த்தம்? ஒரு காலை பொழுதிலே எப்படி அந்த காலையில் துவாவை ஓதி துவங்க வேண்டும் என்று மாநபி அவர்கள் இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும்? எத்தனை பேர்கள் இரவிலே துவாக்களை ஓதிக்கொண்டு தூங்குகின்றோம்? எத்தனை பேர் எந்திரிக்கும் போது துவா ஓதுறோம்? பெருமானார் அவர்கள் கற்றுக் கொடுத்த எவ்வளவோ அற்புதமான துவாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். ஒரு சின்ன ஒரு விஷயம்தான், இதை நம்ம கடைபிடிச்சா நமக்கு அது போன்ற வாழ்க்கையில் ஒரு சோதனை வராதுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். ஒருத்தர் அடிபட்டிருக்குது, ஒரு ஆக்சிடென்ட்ல அவர் வந்து காயப்பட்டிருக்கிறார், அல்லது யாரோ உடல்நிலை சரியில்லாத ஒருத்தரை நாம் பார்க்க போகின்றோம். அவருக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு நாம அவருக்கு ஆறுதல் சொல்லணும், கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஷிஃபாவை தருவான் அப்படி என்று சொல்லி அவருக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு வந்துவிட்டால் காலையில் ஆறுதல் சொல்லிவிட்டு வந்தவருக்கு மாலை வரை 70,000 மலக்குகள் துவா செய்கிறார்கள். மாலையில் சென்று ஒரு நோயாளியை சந்தித்து வந்தால் காலை வரை அவருக்கு 70,000 மலக்குகள் என்ன துவா செய்கிறார்கள்? அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹமுஹு, இறைவா இவருடைய பாவத்தை மன்னிப்பாயாக, இவருக்கு கிருபை செய்வாயாக. இது ஒரு சிறப்பு.
இன்னொரு கூடுதல் ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. உடல்நிலை சரியில்லாமல் ஒரு ஆபத்துல ஒரு கஷ்டத்துல ஒருத்தர் இருக்கிறார். அது போன்ற ஒரு நோய் நமக்கு இல்ல, அது போன்ற கஷ்டம் நமக்கு அது வரைக்கும் அல்லாஹ் தரல. அவருக்கு ஆறுதல் சொல்லி முடிச்சு வந்த உடனே அல்லாஹ் அது போன்ற நோயை நமக்கு தரலையே, அது போன்ற ஒரு சோதனை அல்லாஹ் நமக்கு தராம வச்சிருக்கிறானே, அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். இதனால என்ன கிடைக்கும் தெரியுமா? ஒரு நோயாளியை, ஒரு கேன்சர் நோயாளியை பார்த்துட்டு வரேன், அல்லாஹ் நம்ம அது போன்ற நோய்களை விட்டும் நம்மளையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆமீன் சொல்லாமே, ஆமீன். ஒரு கேன்சர் நோயாளியே அல்லது வேற ஒரு நோயாளியை பார்த்துட்டு வரேன், இறைவா இது போன்ற நோய் இல்லாம எனக்கு ஆரோக்கியமாக வச்சிருக்கிறியே அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதருடைய வாக்கு, பள்ளிவாசல் உட்கார்ந்து சொல்றேன், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அப்படி அல்லாஹ்வுக்கு அவன் நன்றி செலுத்தினால் மௌத்தாகிற வரைக்கும் அது போன்ற ஒரு நோயை அல்லாஹ் தரமாட்டான். மௌத்தாகிற வரைக்கும் அல்லாஹ் தரமாட்டான். சின்ன துவா தான், பெரிய யாசின் ஓதுங்க, சூரத்துல் கஹ்ஃப் ஓதுங்க எல்லாம் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், ஒருத்தர் ரொம்ப கஷ்டத்தை சொல்றாரு, அல்லாஹ் இவர் எவ்வளவு கஷ்டப்படுறாரு, நம்ம எவ்வளவு கஷ்டம் இல்லாம நம்ம அல்லாஹ் நல்லா வச்சிருக்கிறானே அல்ஹம்துலில்லாஹ். அவருக்கு கேட்கிற மாதிரி இல்ல. நம்ம வந்த பிறகு அல்லாஹ்விடத்துல நாம அல்லாஹ்வுக்கும் நமக்கு உண்டான சீக்கிரட், யா அல்லாஹ் அவருடைய கஷ்டத்தை பார்த்தா எனக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நான் என்ன ரொம்ப நல்லா வச்சிருக்கிற அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னா அவர் மாதிரி ஒரு கஷ்டத்தை அல்லாஹ் மௌத்தாகிற வரைக்கும் தரமாட்டானா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பரக்கத்துக்காக பெருமானார் அவர்கள் துஆ செய்ய சொன்னார்கள். ஆனால் நிறைய பரக்கத்துகளை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இந்த காலகட்டத்தில். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 600 சதுரடி அளவுதான் நம்முடைய 80கள்ல 90கள்ல வீடுகள் இருந்தது. 600 சதுரடிகள்ல தான் ஒரு சின்ன வீடுகள்ல தான் நம்மளாம் வாழ்ந்தோம். ஆனா 600 சதுரடிகள்ல எத்தனை பேர் வாழ்ந்தோம்? அத்தா இருந்தாங்க, அம்மா இருந்தாங்க, தாதா தாதி, நானா நானி, உடன் பிறந்த 5-6 சகோதரர்கள், 10 டிக்கெட்டு 12 மெம்பர்ஸ். 600 சதுரடியில ரெண்டே ரெஸ்ட் ரூம் தான், அல்லது வெளியே விட்ட வெளியில போயிட்டு இருப்போம். அந்த மாதிரி காலகட்டத்திலலாம் நம்ம ஒரே மனிதருடைய வருமானம் தான். 10 பேர் 12 பேர் ஒரு வீட்டில் இருப்போம். 600 சதுரடி கூட இருக்காது அந்த வீடு. ஒரு குடும்ப தலைவருடைய வருமானம், அந்த சொற்ப வருமானத்துல அவர் கொண்டு வரக்கூடிய அந்த வருமானத்துல பரக்கத்தா சாப்பிட்டோம், அளவா சாப்பிட்டோம், பசிச்சிருந்தோம். அந்த சாப்பாட்டுல நோய் வரல. வாரத்துல ஒரு நாள் அத்தா போய் ஒரு 1/4 கிலோ இறைச்சி வாங்கிட்டு வந்தாருன்னா அந்த 1/4 கிலோ இறைச்சி 12 பேரும் பகிர்ந்து சிறப்பாக சந்தோஷமாக சாப்பிட்டோம். ஆனால் இன்று 1200 ஸ்கொயர் ஃபீட்டுகளையும் தாண்டி, சதுரடியும் தாண்டி வீடுகள் 3000 ஸ்கொயர் ஃபீட்டு, 2000 ஸ்கொயர் ஃபீட்டு, பறக்கத்தா பெரிய வீடு, தப்பு இல்லை. நான் ஒழு செய்யும் போது இப்படி துவா நல்லா பெரிய வீடு கொடுப்பான். அல்லாஹும்ம மக்ஃபிர்லி தம்பி வ வஸ்ஸிஅலி ஃபீ தாரி, இறைவா என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, என்னுடைய இருப்பிடத்தை விசாலமாக்கி தருவாயாக உலகத்திலும் மறுமையிலும் அப்படின்னு கேட்டா, உலகத்திலும் அல்லாஹ் விசாலமான வீட்டை தருவான், மறுமையிலும் அல்லாஹ் கபரிலும் அல்லாஹ் விசாலமான வீட்டை தருவான். ஆனால் அந்த 2000 சதுரடிக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த வீடுகளிலே வசிப்பவர்கள் என்னவோ ஒரு கணவன் மனைவி ஒரு பிள்ளைகள் தான். முதியவர்களுடைய அந்த ஆயுட்காலங்களை எல்லாம் அல்லாஹ் எடுத்து விட்டான், அதிலும் பரக்கத்தில்லாமல் ஆகிவிட்டது. அதையும் தாண்டி வீட்டில் முதியவர்கள் இருந்தால் இவர்கள் எல்லாம் குடும்பத்திற்கு பாரம் என்று நினைக்கக்கூடிய காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்று ஒரு கோழி தந்தூரி என்ற பெயரிலே, கிரில் என்ற பெயரிலே ஒரு கோழியை வாங்கி 2 பேர் சாப்பிடுறோம். ஆனா அன்னைக்கு 1/4 கிலோ இறைச்சி வாங்கி நம்ம சந்தோஷமா 10 பேர் 12 பேர் சிறப்பாக வாழ்ந்த காலங்கள் நம்ம அதையெல்லாம் பார்த்து தானே நம்ம வந்திருக்கிறோம். அப்ப எவ்வளவு பரக்கத்துகளை கண்ணியத்திற்குரியவர்களே இழந்து வருகின்றோம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அப்பொழுதெல்லாம் பணம் காசுகளோ வசதிகளோ முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்பட்டதில்லை. அக்காலகட்டத்தில் மாமா, சாச்சா, மாமி, தாதா, தாதி என்ற பாசம் மட்டுமே நிலைத்திருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் உறவுகள் கூட, சச்சா கூட அவரிடத்தில் பணம் காசுகள் இருந்தால் தான் சலாம். மாமா மாமியாக இருந்தாலும் பணம் காசுகள் இருந்தால் தான் சலாம். சிறு வயதிலேயே பிள்ளைகளுக்கு பணம் மட்டும்தான் பிரதானம், வசதி மட்டும்தான் இந்த உலகத்தின் நோக்கம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் பரக்கத்துகளை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்று எல்லோருமே சம்பாதிக்கிறாங்க, லட்சங்கள் சம்பாத்தியம். அன்று குடும்ப தலைவர் அப்பா ஒருத்தர் மட்டும் சம்பாதிப்பார், 12 பேர் பரக்கத்தா சாப்பிட்டோம். ஆனா இன்னைக்கு கணவன் மனைவி எல்லாம் சாப்ட்வேர் இன்ஜினியர், எல்லாம் 1 லட்சத்துக்கு மேல சம்பளம். ஆனால் வர வருமானம் பத்தவில்லை, பரக்கத்தை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு 10-20 நாளைக்கு முன்னாடி பத்திரிகையில் பார்த்திருப்பீர்கள், தந்தை இறந்துவிட்டால் இன்சூரன்ஸ் பணம் வரும் என்பதற்காக பெற்ற தந்தையையே 2 பிள்ளைகள் கொலை செய்யக்கூடிய ஒரு கொடூரத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. கட்டுவிரியான் பாம்பை வைத்து தந்தையினுடைய இன்சூரன்ஸ் பணத்திற்காக விஷமுள்ள கட்டுவிரியான் பாம்பை இரு பிள்ளைகள் ஏவிவிட்டு தந்தை கொலை அப்படின்று வருகிறது. டீ கடையில பேசிட்டு இருந்தாங்க. அப்ப இன்சூரன்ஸ் பணம் எவ்வளவுன்னு ஒருத்தர் சொன்னாரு, 8 லட்சம். அடப்பாவிகளா, 8 லட்சத்துக்காக ஒரு தந்தையை கொலை செஞ்சுட்டாங்க அப்படின்னு உடனே இன்னொருத்தர் சொன்னாரு, பாய் 8 லட்சம் இல்ல 3 கோடி அப்படின்னு. 3 கோடியா அப்படின்றான். அவன் 8 லட்சம்னா பரவாயில்ல, 8 லட்சம்னா ரொம்ப ஓவரா இருக்குங்க, 8 லட்சத்துக்காக அப்பா கொலை பண்றது. அப்ப நான் கேட்டேன் 3 கோடினா ஓகேவான்னு கேட்டேன். இப்போ காலங்கள் அப்படி மாறிவிட்டது. ஒரு இன்சூரன்ஸ் அத்தா செத்து போயிட்டா, இறந்து போயிட்டா, அவர் இன்சூரன்ஸ் பணம் போட்டிருக்கிறாரு, 3 கோடி ரூபாய் கிளைம் ஆகும், அதை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். உடனே என்ன செய்வது? தந்தையை கொலை செய்யக்கூடிய கொடூரமான காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உள்ளத்தில் பரக்கத்துகள் இல்லை, உள்ளத்தில் முஹப்பத்துகள் இல்லை. பிள்ளையாக இருந்தாலும் பெற்றோர்களாக இருந்தாலும் உறவுகளாக இருந்தாலும் எல்லாருடைய முஹப்பத்தையும் பணம் என்ற ஒரு காகிதம் தான் இன்னைக்கு உலகத்தில் நிர்ணயிக்கக்கூடிய, பாசத்தை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கக்கூடியதை நாம் பார்க்கும் பொழுது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இதுவல்ல பரக்கத். ஒற்றுமையாக இருப்பது பரக்கத், கணவன் மனைவி சண்டை போடாமல் இருப்பது பரக்கத், பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கட்டுப்படுவது பரக்கத், சொற்ப வருமானமாக இருந்தாலும் கடன் இல்லாமல் நிம்மதியாக சாப்பிடுவது பரக்கத். அந்த பரக்கத்தை தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக நாம இழந்துவிட்ட விஷயங்களை எல்லாம் மீட்டு எடுப்பதற்கு இப்போ நம்முடைய அவசியம் என்பது happy new year, happy new year, welcome to 2026. இதுவல்ல நமக்கு இஸ்லாம், இதுவல்ல நமக்கு காட்டிக் கொடுக்க வழிமுறை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா மிக மோசமான ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனுடைய உதாரணத்தை நான் சொல்லிட்டேன். பெற்ற தந்தைகளையே பெற்ற பிள்ளைகள் கொலை செய்யக்கூடிய ஒரு கொடூரமான காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சமீபத்திலே இன்னைக்கு கிறிஸ்தவ மக்களால் கொண்டாடப்பட்ட இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை இன்னைக்கு இந்திய தேசத்திலே ஒரு மிகப்பெரிய கவலைக்குரிய செய்திகளை வடநாட்டிலிருந்து வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆரம்பத்திலேயே இஸ்லாமியர்களுடைய பிரச்சனை என்று சொல்லும் பொழுதெல்லாம் நாம் கிறிஸ்தவர்களையும் நீங்களும் எங்களை போன்று சிறுபான்மையினராகத்தான் இந்த தேசத்திலே வாழ்கிறீர்கள், இது வெறும் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் பிரச்சனை என்று நீங்கள் நினைக்காதீர்கள் என்று சொல்லிக் கொண்டு வந்தோம்.
உம்ராவிலிருந்து வந்த ஹாஜிகளை வழி மடக்கி அவர்களை ஹாஜிகளை எல்லாம் இறக்கி அனுமன் கோவிலில் சென்று அவர்களை சஜிதா செய்ய வைத்து, நீங்கள் எல்லாம் லப்பைக் சொல்லக்கூடாது, ஜெய் ஸ்ரீராம் சொன்னால் தான் உங்களை விடுவேன் என்று கொடூர தாக்குதல் செய்த பயங்கரவாத ரவுடி கும்பல்கள் 3 மாதத்துக்கு முன்னாடி செஞ்சது. அப்பவே நாம் சொல்லிக் கொண்டிருந்தோம், இஸ்லாமியர்கள் ஏதோ இஸ்லாமியர்களை மட்டும் இந்த காவி கும்பல்கள் பயங்கரவாதிகள் மிரட்டி கொண்டிருக்கின்றார்கள் என்று. இல்லை, இப்பொழுது கிறிஸ்தவ சர்ச்சுகளுக்கும் சென்று பாதிரியார்களை தாக்கியிருக்கின்றார்கள். 400 சர்ச்சுகளை மணிப்பூரில் அடித்து உடைத்திருக்கின்றார்கள். கிறிஸ்தவ உலகம் என்பது ஆதரவற்றவர்களை அரவணைப்பதும் மருத்துவ சேவை செய்வதில் சிறப்பாக விளங்கிய காரணத்தினால்தான் ஆங்கிலேயர்களை இந்த நாட்டை விட்டு அனுப்பும் பொழுது கிறிஸ்தவ செவிலியர்களையும் கிறிஸ்தவர்களுடைய நல்ல ட்ரஸ்டுகளையும் நாம் இந்தியாவுக்கே வைத்துக் கொள்வோம், ஏனென்றால் இவர்களுடைய சேவை நமக்கு தேவை என்று சொன்னார்கள். அன்னை தெரசா வீடு வீடுக்கு சென்று, அந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய செல்வந்த பெண் தான், ஆனால் அவர்கள் யார்? மரியமுடைய வழியிலே வந்தவர்கள். 2025 வருஷத்துக்கு முன்னாடி மரியம் அலைஹிஸ்ஸலாம் பைத்துலகம் என்று சொல்லக்கூடிய பைத்துல் முக்கத்தஸிலே சமூக சேவை செய்தார்கள் அல்லவா? அந்த சேவையின் அடிப்படையில் தான் கன்னி மேரிகளாக கிறிஸ்டின்களாக இன்னைக்கு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி அந்த சமூக சேவையை செய்து கொடுத்த மரியமுடைய வழியிலே வந்த அன்னை தெரசா வீடு வீடுக்கு சென்று கையேந்தி பாத்திரத்தில் உணவுகளை சேகரித்து வந்து ட்ரஸ்டில் இருக்கக்கூடிய ஆதரவற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் உணவளித்த மிகப்பெரிய ஸ்ரீதேவி. யாருடைய மதத்தையும் தாக்காமல் தன் மதத்தில் செய்யக்கூடிய சேவைகளை சிறப்பாக செய்து வந்த கிறிஸ்தவ மக்களுக்கு கூட இன்னைக்கு காவி கும்பல்கள் ரவுடிகள் சர்ச்சிலே புகுந்து அட்டகாசம் செய்திருக்கின்றார்கள். சர்ச்சுகளில் இருக்கக்கூடிய பாதிரியார்களை மிரட்டியிருக்கின்றார்கள். பிறகு அதையும் தாண்டி சில விஷயத்தை சொல்லியிருக்கின்றார்கள். அடுத்து ரமலான் வர இருக்கிறது என்று தொட்டு வைத்திருக்கின்றார்கள் இந்த ரவுடிகள். இது எத்தனை பேர் கலவரத்தில் ஈடுபட்டிருப்பாங்க? 400 பேர். இதெல்லாம் சும்மா சாதாரணமா ஓரஞ்சாரத்தில் இருக்கக்கூடிய ரவுடி கும்பல்கள் செய்யக்கூடிய செய்திகள் அல்ல, அதிகார வர்க்கத்தினரால் கட்டவிழ்த்தப்பட்ட கலவரங்களாகவே கருதப்படுகிறது. 400 பேருக்கும் மேற்பட்ட ரவுடி கும்பல்கள் வடநாட்டிலே இது போன்ற அட்டூழியங்களை சர்ச்சுகளில் கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு செய்திருக்கின்றார்கள். ஆனால் கைது செய்யப்பட்டது எத்தனை பேரு? வெறும் 4 பேரு. ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரே ஒரு இஸ்லாமிய பெண்மணியின் புர்காவை இழுக்கக்கூடிய அளவுக்கு அநாகரீகமாக நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மோசமான செயல் இந்திய தேசத்திலே நடைபெற்று வருகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, இதுவெல்லாம் நம்முடைய சமூகத்திற்கு ஒரு பாடம். நாம் இப்பொழுது கொண்டாட வேண்டியது நியூ இயர் அல்ல, ஹாப்பி நியூ இயர் அல்ல, நாம் ஓத வேண்டியது ஒரு துவா. அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றான். சூரத்துல் கஹ்ஃபிலே அந்த துவா வருகிறது. ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மத்தம் வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா. 300 ஆண்டுகள் குகைவாசியிலே தூங்கிய அந்த வாலிபர் ஒரு துவா. இறைவா, இழந்துவிட்ட உன்னுடைய கருணையை எங்கள் மீது பொழிவாயாக, நாங்கள் இழந்துவிட்ட உரிமைகளை எங்களுக்கு மீட்டு தருவாயாக என்று சொல்லக்கூடிய இந்த துவாவை தான் நாம் ஓத கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்ற இந்த சிறப்பான மாதத்திலே இது போன்ற ரவுடிசம் செய்யக்கூடிய அரக்கர்களை விட்டும் அல்லாஹ் தாலா சமூகத்தை பாதுகாத்து எல்லா ரிலீஜியஸும் எல்லா மதத்தவர்களும் அவரவர்களுடைய சட்ட உரிமையின் அடிப்படையில் இந்த தேசத்தில் சிறப்பாக வாழ வேண்டும். இதுல ஒரு செய்தி என்ன தெரியுமா? கடந்த இந்த ஒன்றிய அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இந்த இந்தியாவில் வாழ்வது எங்களுக்கு பயமாக இருக்கிறது.
இந்தியாவில் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி சுமார் இந்தியன் சிட்டிசன், இந்திய பிரஜைகள் 6 லட்சம் பேர் பாஸ்போர்ட் உரிமையை எங்களுக்கு இந்திய தேசமே வேண்டாம் என்று குடி உரிமையை முறித்துக் கொண்டு வெளிநாட்டில் செட்டில் ஆயிருக்கிறார்கள். 6 லட்சம் பேர். இந்தியாவில் எங்களுக்கு வாழ்வது பயமாக இருக்கிறது. இரவு நேரத்திலே அண்ணல் காந்திஜி சொன்னார், இரவு நேரத்திலே பெண்கள் எப்பொழுது தனியாக அவர்கள் செல்கிறார்களோ, பாதுகாப்போடு செல்கிறார்களோ, அப்பொழுதுதான் இந்த இந்திய தேசத்தினுடைய சுதந்திரம் பாதுகாக்கப்பட்டதற்கு அடையாளம் என்று சொன்னாரே. ஆனால் இன்னைக்கு ஒரு ஆண்கள் கூட ஒரு மத அடையாளம் உள்ள உடைகளை கூட அணிந்து இந்த இந்திய தேசத்திலே செல்ல முடியாத அதி பயங்கரமான செயல்கள் நடைபெற்றுக் கொண்டு கொண்டிருக்கின்றது. ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மத்தம் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. இறைவா, எங்களுடைய காரியத்தை நீ லேசாக்கி எங்கள் மீது உன்னுடைய அருளை பொழிவாயாக. சகோதரர்களே, கழுகு இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு ஆயுட்காலங்கள் 60 என்று சொல்லப்படும். கழுகு அதுக்கு ஆயுட்காலங்கள் 60. எப்படி செத்து போகும் தெரியுமா? 55 வயசு, 55 வருஷம் ஆயிடுச்சு, 55 வயசு ஆயிடுச்சுன்னு சொன்னா கழுகுனுடைய அந்த இறகுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உதிர ஆரம்பித்து விடும். அப்படி முடி கொட்டுற மாதிரி பார்வை குன்றிவிடும். தூரத்திலிருந்து தன்னுடைய அந்த இரையை பார்த்து வந்து செல்லக்கூடிய அந்த பார்வை அதுக்கு இறந்துவிடும். 55 வயசுக்கு பிறகு பார்வை குன்றிவிடும். இறகுகள் சிறகுகள் எல்லாம் சிதறி உதிர்ந்து போயிடும். வாயில் இருக்கக்கூடிய கூர்மையான அந்த அலகு இருக்கு பாத்தீங்களா, அதுவும் பலகீனமாகிவிடும். வேட்டையாட முடியாது. 55 வயசு தாண்டி பசி பட்னியிலேயே சில கழுகுகள் செத்து போகும் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வரலாறு தான் கழுகுகளை பற்றி இன்னொன்னும் சொல்கிறார்கள். 55 60 வயசான பிறகு பறக்க முடியாமல், கண் பார்வை இல்லாமல், சாப்பிட தெம்பில்லாமல் இருக்கக்கூடிய சில கழுகுகள் மட்டும் 50 55 வயசான பிறகு தன்னுடைய இறகுகளை தானாகவே அது சிதறடித்து விடும். தன்னுடைய நகங்களை பெரும் பாறைகளை கொண்டு அடித்து உடைக்குமா, அதுவே தானா உடைக்குமா. உதிர்றதுக்கு முன்னாடியே சில கழுகுகள் மட்டும் அப்படி செய்யுமா. வாயில் இருக்கக்கூடிய அந்த அலகு அதையும் பாறையில் வைத்து உடைத்து விடுமாம். அதுவே 50 55 வயசுல உடைச்சிட்டு அது பாட்டுக்கு தவம் இருக்குமா, வேட்டைக்கு போகாது, பசி எடுக்கும், ஆனாலும் அது தவத்தில் இருக்கும் என்று கழுகை பற்றிய ஆய்வாளர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். தவம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சில மாதங்களிலேயே ஒரு அதிசயத்தை அல்லாஹ் அந்த கழுகுக்கு கொடுப்பான். சிதறி போன, இழந்து போன அந்த இறக்கைகள் மீண்டும் முளைக்க ஆரம்பிக்கும். வாயுடைய அலகு மீண்டும் வளரும். கூர்மையான அந்த கால்கள் மீண்டும், அந்த நகங்கள் மீண்டும் வளரும். 60 ஆண்டுக்கு பிறகு பயந்துவிட்டு பசியோடு செத்த கோழை கழுகுகள் எல்லாம் செத்து போகும். ஆனால் இறைவனிடத்தில் தவமிருந்து சாதிக்க வேண்டும் என்று இருக்கக்கூடிய கழுகுகள் எல்லாம் மீண்டும் உயிர் பெற்று சக்தி பெறும். பிறகு அல்லாஹ் அதுக்கு ஆயுள கொடுப்பானா, எத்தனை தெரியுமா? +60, மீண்டும் 60 ஆண்டுகளை அல்லாஹ் அந்த கழுகுக்கு கொடுப்பதாக கழுகை பற்றி சொல்லி காட்டுகின்றார்கள். இப்பொழுது அந்த கழுகு தவத்தில் இருப்பதை போன்று நாம் இருக்க வேண்டிய காலகட்டத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இழந்துவிட்ட நம்முடைய உரிமைகள் ஷரியத்தின் அடிப்படையில் இந்த 6 லட்சம் பேர் இந்தியா தேசத்திலிருந்து இந்தியா எங்களுக்கு பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது. எந்த அளவுக்கு பாதுகாப்பு கேள்விக்குறினா, வடநாட்டுல பீகார் அல்லது யூபியில ஒரு கலெக்டருக்கு பாலியல், ஒரு பெண் கலெக்டருக்கு பாலியல் துன்புறுத்தல் ஏற்படுகிறது அப்படின்னு ஒரு கலெக்டர் சொல்றாங்க. ஒரு பெண் கலெக்டர், சராசரி பெண்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் ஒரு IAS IPS collector கிட்ட போய் குற்றம் சாட்டப்படுவார்கள். ஆனால் கலெக்டர், ஒரு பெண் கலெக்டருக்கே பாதுகாப்பு இல்லை இந்தியாவில். அப்படி பாதுகாப்பு இல்லாத இந்த இந்திய தேசத்திலிருந்து 6 லட்சம் பிரஜைகள் வெளிநாட்டுக்கு சென்றிருக்கின்றார்கள். ஆனால் அதில் 1% கூட இஸ்லாமியர்கள் இல்லை. காரணம், நாம் அல்லாஹுவை நம்பி இருக்கின்றோம். நிச்சயமாக இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு என்பதிலே உறுதியாக இருக்கின்ற காரணத்தினால்தான் நம்மை சுற்றி வளமான நாடுகள் நம்மை பட்டுக்கம்பளம் விரித்து வரவேற்றாலும் இந்த இந்தியா என்ற தேசத்திலே இருந்து எல்லா மக்களுக்கு உண்டான உரிமைகளை ஜனநாயக ரீதியாக நாம் வாங்கி கொடுப்போம். அதே நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்து இந்த தேசத்திலே எல்லோரும் பாதுகாப்போடு அமைதியோடு இருப்பதற்குண்டான முயற்சியை கையாளுவோம். அதற்குண்டான நேரம் தான் இப்பொழுது வருகிறது. முடிந்துவிட்ட கிறிஸ்துமஸ்களுக்கு செய்த அட்டூழியங்கள் ரமலானில் அல்லாஹ் நினைத்தால் அந்த அட்டூழியம் செய்த அனைவரையும் அல்லாஹ் அழிப்பதற்கு சில காலங்கள் ஆகாது. அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான். வ உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ். அல்லாஹ்விடத்தில் பொறுப்பை ஒப்படைப்போம். இறைவனுடைய பள்ளிவாசல் அலங்கரிக்கப்படக்கூடிய சிறப்பான மாதங்களிலே பள்ளிவாசலுடைய தொடர்போடு இருப்போம். அல்லாஹ் ரசூலுல்லாஹை மேராஜுக்கு அழைக்கும் பொழுதும் பள்ளிவாசலில் இருந்து தான் அழைத்துக் கொண்டான். அதே போன்று பைத்துல் முகத்தஸில் இருந்து தான் அல்லாஹ் அழைத்துக் கொண்டான். அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரும் பொழுதும் பள்ளிவாசலுக்கு தான் வருவார்கள். எனவே பள்ளிவாசல் என்ற இறை இல்லத்தை நீங்கள் கண்ணியப்படுத்தி அழகுபடுத்தி இறைவனுடைய தியானத்தில் இருப்போம். இழந்துவிட்ட ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தன் வ ஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா, இறைவா எங்கள் மீது கிருபை செய்வாயாக. இழந்துவிட்ட எங்களுடைய எல்லா பரக்காத்துகளையும், இழந்துவிட்ட எங்களுடைய சுதந்திரங்களையும், இழந்துவிட்ட எங்களுடைய மான மரியாதைகளை எல்லாம் நீ மீட்டு எங்களுக்கு மீண்டும் தந்து தலை நிமிர்வோடு இந்த தேசத்திலே நாங்கள் வாழக்கூடிய வாக்கியத்தை இறைவா தந்து அருள் புரிவாயாக என்று நாம் அனைவரும் துஆ செய்வோம். அனைவரும் பள்ளியினுடைய தொடர்போடு இருப்போம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் தஞ்சாவூர் ஆற்றங்கரை ஜும்மா பள்ளிவாசல் என்பது பல ஹாஜிகளுக்கு உண்டான வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. எல்லா ஹாஜிகளும் இங்கே வந்து ஹஜ்ஜிக்காக விண்ணப்பிக்கிறார்கள். உம்ராவுக்காக செல்லக்கூடிய ஹாஜிகள் இங்கிருந்து நாம் வழி அனுப்பி வைக்கின்றோம். அப்படி வழி அனுப்பி வைக்கப்படக்கூடிய ஹாஜிகள் எல்லாம் அங்கே சென்று சும்மா இல்லாம காபத்துல்லால போய் இறைவா எங்களை வழி அனுப்பி வைத்த அத்தனை பேருக்கும் ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய நசீபை தருவாயாக அப்படின்னு துவா செஞ்சிடறாங்க. வழி அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். வழி அனுப்பி வைக்க வந்தவர்கள் அடுத்து வழி அனுப்பி வைக்கப்படுகிறார்கள் என்பதுதான் உம்ராவிலும் ஹஜ்ஜிலும் இருக்கக்கூடிய யதார்த்தம். அதன் அடிப்படையில் அல்லாஹ்வுடைய கிருபையிலே வருகின்ற புதன்கிழமை உங்கள் அனைவருடைய துவா பரக்கத்தை கொண்டு இன்ஷா அல்லாஹ் வியாழக்கிழமை 8ஆம் தேதி உம்ரா பயணம் மேற்கொள்ள இருக்கின்றேன். மக்கா ஜாஃபர் என்ற ஹஜ்ஜி உம்ரா சர்வீஸிலே அவர்கள் வழிகாட்டியாக என்னை அழைத்த பொழுது பள்ளிவாசலுடைய நிர்வாகம் ஆஜியார் அவர்கள், ஹஜ்ரத் நீங்க சிறப்பா போயிட்டு வாங்க, இந்த பள்ளிவாசலுக்காக தஞ்சாவூருக்காக எல்லாருக்காக துவா செய்யுங்கள் என்று மன மகிழ்வோடு அவர்கள் நம்மை சொல்லி ஹஜ்ரத் அவர்களும் ஹஜ்ரத் ஆப்சா சிறப்பா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் பல ஊர்களில் பயான்களுக்கு செல்லும் போது கூட நிறைய பள்ளிவாசல்கள்ல ஒரு ஹஜ்ரத் அப்படிதான், இந்த ஊர் கிடையாது தஞ்சாவூர் வேற ஊர், ஒரு ஹஜ்ரத் உம்ராக்கு போயிட்டாரு. உம்ராக்கு போன உடனே அங்கிருந்து சொல்லிட்டாங்க, ஹஜ்ரத் உம்ராக்கு போனது அங்கிருந்து வீட்டுக்கு போயிருங்க, பள்ளிவாசலுக்கு வராதீங்க. என்னடா ஒண்ணும் இல்லாம சைக்கிள்ல தானே ஹஜ்ரத் வந்தாரு, இவர் வந்து இன்னைக்கு வசதி 1 லட்சம் கொடுத்து உம்ராக்கு போறாருன்னா இவர் வந்து நிறைய சம்பாதிக்கிறார் அப்படின்னா வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பொறாமை நிறைந்த உலகத்தில் எல்லாமே காசு பணத்தை வச்சு தான் மதிப்பீடு செய்யப்படும். அந்த மாதிரி இல்லாம நீங்க போயிட்டு பல ஊர்களுக்கு பயன் பண்ணிட்டு வந்தது எங்க பள்ளிவாசலுக்கு தான் பெருமை, நீங்கள் உம்ராக்கு செல்வது எங்களுக்கு தான் பெருமை என்று ரொம்ப சிறப்போடு கண்ணியத்தோடு என்னை ஏற்கனவே போயிட்டு வந்து இரண்டாவது முறையாக செல்கின்றோம். அது இந்த மெஹராபுடைய பரக்கத்தும் கூட. இந்த மெஹராபிலே நிற்கக்கூடிய எல்லா உலமாக்களுக்கும் அல்லாஹ் கொடுத்த நியமத்து அல்லாஹ் தாலா. அது போன்று இன்ஷா அல்லாஹ் செல்லக்கூடிய நான் உங்களுக்காக அனைவருக்காக துஆ செய்கின்றேன். எங்களுடைய பயணமும் சிறப்பாக அமைவதற்கு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அனைவரும் துஆ செய்யுங்கள். அல்லாஹ் இந்த பள்ளிவாசலிலே சிரம் பணிந்த சஜிதா செய்த எல்லோருக்கும் உம்ராவுடைய ஹஜ்ஜுடைய நசீபை அல்லாஹ் தாலா தந்து அருள் புரிவானாக. அப்படித்தான் எல்லா நேரங்களிலும் நாம் துஆ செய்து கொள்கின்றோம். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழாதவங்க தொழுது கொள்ளுங்கள்.